காலை வணக்கம். இப்போ நம்ம நிலங்கள், இந்த நிலங்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேணும். நிலங்களை பற்றி தெரிஞ்சிக்கினா நில பற்றிய வழக்குகள் வரும்போது கருத்தில், அது இல்லாமல் சாதாரண மனிதனாக இருக்கும்போது கூட நம்ம நிலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துலலாம் நிலங்கள் வந்து ராஜாக்கள் கண்ட்ரோலில் இருந்துச்சு. ராஜா பார்த்து கோயிலுக்கு தானம் கொடுக்கறது, பணக்காரங்கள் தானம் கொடுக்குறது, இனாமுன்னு பேர், மைனர் இனாம் மேஜர் இனாம்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஷெர்ஷா சூர் காலத்தில் வந்து, ஷெர்ஷா சூர் யாருன்னு கேட்டிங்கன்னா, பாபருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு வந்த ஹுமாயூனை துரத்திட்டு ஷெர்ஷா வம்சக்காரங்க ஒரு ஆறு பேர் தொடர்ந்து ஆட்சி செய்கிறாங்க. அவர் காலத்தில் வந்து நில சீர்திருத்த சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அக்பர் காலத்துலேயும் அதை கொண்டு வந்தாங்க. அவங்க காலத்தில் கொண்டு வந்தப்போ ஐமாஸ் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு battle of Plassey and battle of பக்சரில் ஆங்கிலேயர்கள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வெற்றி பெற்றதன் விளைவாக கிடைத்த இருபத்தி நான்கு மாகாணங்கள், இது மாவட்டங்கள் வந்து அவங்களுக்கு நிலங்கள் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களால் அந்த நிலங்களை வந்து பயிர் செய்ய முடியாது, நேரடியாக அவங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஜமீன்தார்கள் நியமித்தார்கள். ஜமீன் என்றால் நிலம், ஜமீன்தார்னு அவங்களுக்கு ஒரு ஒரு ஹெட்டு மாதிரி கொடுக்குறது. அது இந்த பட்டானு, சௌத்ரி, என்ன அது மிஸ்ரா, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் போட்டு கொடுக்கறது. அவங்க வந்து ஒரு ப பணத்தை வாங்கிட்டு இவங்களுக்கு கொடுத்துடணும். அந்த அதுக்கு பேர் வாரம். அந்த விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு கொடுக்கணும், அப்புறம் நாலில் ஒரு பங்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலை செய்கிறது தான் ஜமீன்தார். ஜாகீர்ன்றது என்னன்னா, முகமதிய காலத்தில் வந்து தங்களுடைய வீரர்களுக்கு, தன்னுடைய திறமை வாய்ந்த வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள் வந்து ஜாகீர், அதுக்கு பேர் ஜாகீர். மிட்டா என்றது வந்து இந்த ஜமீன்தார்லேயும் ஜாமீன்தாரி லேண்ட்லேயும் ஜாகீர் லேண்டில் இருக்கிற பிரிவு பிரிவு லேண்டு. அதுக்கப்புறம் பாளையம், பாளையம் வந்து தென் மாவட்டங்களில் பாளையக்காரர்களிடம் அந்த நிலங்கள் ஒப்படைக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன், எட்டையப்பன்லாம் வந்து பாளையக்காரர்களாக இருந்து வரி வட்டியை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்செட்டில்டு பாளையம், ஜாகீர்லாம் சொல்லியிருக்கேன். அன்செட்டில்டுன்னா ரெக்கார்டு இல்லாது. கவர்மெண்ட் லேண்டுன்றது இப்படிப்பட்ட நிலங்களை வந்து ஏற்றுக்கொண்டது, அது எஸ்டேட்டாக ஏற்றுக்கொள்கிறது தான் கவர்மெண்ட் லேண்டு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, ப்ரொப்ரைட்டர்ன்றது யார் பேரில் அந்த நிலங்கள் இருக்கோ அவங்க ப்ரொப்ரைட்டர். ரிஜிஸ்டர் ஹோல்டர்ன்றது அவர் ப்ரொப்ரைட்டர், அவர் பேரில் இருக்குது, அதானே அவர் தான் மெயின்டைன் பண்ணுறாருன்னா அவருடைய இது இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வே என்பது நிலங்களை நான்கு எல்லைகளுக்கு உட்பட்ட நிலையில் வரையறைப்படுத்துறது பேர் சர்வே. அதை வந்து சர்வே மார்க்ன்றது அதுக்கான ஒரு குறியீடுகளோடு கற்களை நட்டு அது பண்ணுற சர்வே ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. வில்லேஜ் ஹெட்மெண்ட், வில்லேஜ் அக்கௌண்டன்ட்டுன்றது வார்த்தைகள் உபயோகப்படுத்துது. ஆனால் கன்னியாகுமரி செங்கோட்டை தாலுக்காவில் இருக்கிற பேர் வந்து வில்லேஜ் ஆஃபீஸர், வில்லேஜ் அசிஸ்டண்ட்னு வச்சாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னியாகுமரியும் செங்கோட்டையும் மா மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். கேரளா திருவாங்கூர் ம சமஸ்தானத்திலிருந்து கேரளா மாநிலம் உருவானப்போ திருவாங்கூர், கொல்லம், இந்த மூ கொச்சி, இந்த மூன்று சமஸ்தானங்கள் இணைத்து அப்போ பிரிக்கும்போது அந்த செங்கோட்டையும் கன்னியாகுமரியும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பாலக்காடு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் பாலக்காட்டு பேசுகிற மொழி வந்து சுத்த தமிழ், ஒரு வித்தியாசமான தமிழாக இருக்கும். அப்புறம் மாநில அரசுக்கு இந்த இது Tamil Nadu survey and boundaries act nineteen twenty three amended twenty four twenty ஃபோரில் ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அதை வந்து எட்டி பார்க்கல இன்னும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சர்வே ஆஃபீஸர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணலாம். சர்வே ஆஃபீஸர்ஸ் வந்து பவுண்ட்ரிகளை நிர்ணயம் செய்யலாம். உங்களுக்கு வந்து பணம் கட்டி என்னுடைய லேண்டை சர்வே பண்ணி கொடுங்கன்னா சர்வே பண்ணி அவங்க லேண்டு பண்ணி, டிஸ்பியூட்டட் இருந்தால் டி டிஸ்பியூட்டட் இல்லைனாலும் சர்வே பண்ணலக்கு அதுக்கு ஒரு ப்ரொவிஷன், டிஸ்பியூட்டட் இருந்தால் அதையும் தீர்மானம் பண்ணி கொடுக்குற ப்ரொவிஷன் இருக்குது. அதுக்கு மேலே அப்பீல் இருக்குது, அதுக்கு மேலே செகண்ட் அப்பீல் இருக்குது, அதுக்கு மேலே வந்து ரிவிஷன் இருக்குது. ரிவிஷன் வந்து சோமோட்டோ ரிவிஷன். இதெல்லாம் இல்லைன்னும் போது நீங்கள் என்ன செய்யலாம், நேராக ரிவிஷன் போகாமல் நேராக ஹைகோர்ட்டில் ரிட் ஆஃப் செர்சோரி போயிட்டு மேண்டமஸ் போடலாம், இல்லை ரிட் ஆஃப் செர்சோரி போடலாம், இல்லைன்னா ரிட் ஆஃப் மேண்டமஸ் போடலாம். புரியுதா? இப்போது அடுத்தது வந்து பட்டா. பட்டா என்பது என்ன? நிலத்தின் பேரில் நம்ம வந்து இது வந்து நம்ம ரஸ்நல்லியஸ், யார் வந்து முதலில் நிலத்தை கண்டார்களோ அவர்களுக்கு சொந்தமானதான் அந்த நிலம். அது நம்ம இங்கே கீழமை நாடுகளில் பயன்படுத்துகிறோம். ஆங்கிலேயர்களில் வந்து எமினன்ட் டொமைன், எல்லா நிலமும் அரசாங்கத்தான் சொந்தம். இங்கே அது கிடையாது. இதனால் வந்து இந்த ரெஸ்னிலியஸ் பிரகாரம் யார் பேரில் இருக்குதோ அது பட்டா. அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வரைபடத்தோடு கூடிய ஒரு தாசில்தார் கொடுக்குற பட்டா. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கலெக்டர்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லை, இந்த கலெக்டருக்கு என்ன வேலை, இங்கிலீஷ்காரன் காலத்தில் கலெக்ஷன் பண்ணி டேக்ஸை கொடுக்கறது தான் கலெக்டர் வேலை. இப்போவும் அதே வேலை தான் செய்கிறான், பேரை மாற்றலை கலெக்டர்னு, அவர் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு போட்டிருக்கணும். ஏன்னா இவன் கலெக்டர் வேலை தான் செய்கிறான். இப்போது பணத்தை வாங்கி அரசியல்வாதிக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் இவன் எடுத்துக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமிஷனர், அவர் கமிஷன் வேலை செய்கிறார். அது மாதிரி இருக்கு, பேரெல்லாம் மாற்றணும். இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்ட் தான் பண்ணுவார் அவர், இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டேன்றானுங்க. வெறும் இன்ஸ்பெக்ஷன் தான், போகிறது பார்க்குறது எட்டி பார்க்குறது வர்றது வாங்கி பாக்கெட்டில் போட்டு வந்துடுறது. அந்த இன்ஸ்பெக்டர்ஸுக்கு வந்து டிடெக்டிவ்னு பேர் வைக்கணும். வடநாட்டிலலாம் டிடெக்டிவ்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. லாண்ட் ஆர்டர் ஆஃபீஸுக்கு வந்து அதுக்கு ஒரு தனியாக பேர் வச்சுருக்கு, இன்ஸ்பெக்டர்ன்ற பேர் கிடையாது. கஸ்டம்ஸில் தான் இன்ஸ்பெக்ஷன் இருக்கும், அப்ரைசிங் ஆஃபீஸர் தான் இன்ஸ்பெக்ஷன் இருக்கும். இன்ஸ்பெக்டரு அப்போ கஸ்டம்ஸ் வந்து வெளியில் இருக்கிற பர்டிகுலர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வரைக்கும் பார்த்துட்டு அனுப்பிச்சுடுவார். அப்ரைசர் வந்து திறந்து பார்ப்பார், அப்ரைசிங் ஆஃபீஸர். அது மாதிரி கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பண்ண வேண்டியது. இந்த பட்டா வந்து பட்டாவில் பார்த்திங்கன்னா புறம்போக்கு லேண்டு இருக்குது, என்ன டோட்டல் பட்டா இருக்குது, அப்புறம் கூட்டு பட்டா இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் லேண்டு பட்டா இருக்குது. இப்படி நிறைய பட்டாக்கள் இருக்குது. இந்த பட்டாக்கள்லாம் வந்து அவங்கவுங்க பேரில் மாற்றிக்கிறதுக்கு அதுக்கு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அவங்க மாற்றுவார். அவர் மாற்றலைன்னா நீங்கள் ஆர்டிஓக்கு அப்பீல் போடலாம். அது பட்டா பாஸ்புக் ஆக்ட் சொல்லுது. இவ்வளோ விஷயங்கள் வந்து இப்போ அந்த லேண்டு சம்பந்தமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புறம்போக்கு நத்தம் வேறு, புறம்போக்கு வேறு. நத்தம் என்பது வந்து குறிப்பிட்ட பயனுக்காக பயன்படுத்த வேண்டிய நிலங்கள் வந்து மேய்ச்சல் நத்தம், வண்ணார்கள் துணி காயப்படுறதுக்கான நத்தம், வண்டி மாட்டு நத்தம், இப்படி நிறைய இருக்குது. புறம்போக்குன்றது வந்து பொதுவாக வந்து யார் வேணாலும் போய் ஆக்கிரமிச்சுக்கிட்டு வாழலாம். அதுக்கப்புறம் அதை ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. இந்த தமிழ்நாடு ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு ஆக்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் கான்செப்டாக இப்போ ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டில் ஏற்கனவே இவங்கெல்லாம் செட்டில்மெண்ட்டில் இருப்பாங்க. இப்போ அந்த இடத்த இவங்க வந்து ஆக்டில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த பர்டிகுலர்ஸ் எடுத்து அந்த லேண்டுக்கு உரிமையாளர்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கி உலக வங்கியில் கடன் வாங்கி இவங்களை வாழ வைக்கிறது தான் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு. இப்படி தான் நடக்குது. நிறைய விஷயங்கள் செய்யணும். லேண்டை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கணும்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த தகவலை ப பரப்புகிறேன். காயத்ரி ஜபம் வாழ்க.